കാട്ടുമരത്തിന്റെ മനമുറിഞ്ഞേ ഏതും தேவையில்ல ஓட்டுட்டா. കരയല്ല കടലല്ലേ കണ്ടത്, കടലിന്റെ മക്കളാ കടലിന്റെ ഉപ്പ്.
நீல்ஸ் புயல் France, போர்த்துக்கல், ஸ்பெயின் நாடுகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சின் பல பகுதிகள் வெள்ள அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்றன. நீல்ஸ் புயலை அடுத்து ஒரியானா புயல் பிரான்சை அச்சுறுத்துகிறது. பிரெஞ்சு மருத்துவமனைகள் பொதுமக்களிடம் நிதியுதவி கோருகிறது. பரிசில் ஜொந்தாம் காவல்துறை அதிகாரி மீது கத்திக்குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நைஜர் குடியரசு பிரான்சுடன் போருக்கு தயாராகும் நிலையில் பொதுமக்களை போருக்கு திரளுமாறு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பிரான்சில் இனவெறி யூத எதிர்ப்பு குற்றவாளிகளுக்கு தேர்தல் தடை விதிக்க வேண்டும் என்று மேக்ரோ கோரிக்கை விடுத்துள்ளார். பிரான்சின் ஆதரவுடன் செயல்படும் யூடெல்சாட் ஸ்டார் லிங்குடன் போட்டியில் வலுவான வருவாய் ஈட்டுவதாக அறிவித்துள்ளது. Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. உலகில் முதல் தரம் வகிக்கும் ஒரே சைவ உணவகம் சரவணபவன். Paris கார்தினோட்டில் விதம் விதமான சைவ உணவு வகைகளுடன் உங்களை வரவேற்கின்றது சரவணபவன்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல். நீல்ஸ் புயல் France, போர்த்துகல், ஸ்பெயின் நாடுகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சின் பல பகுதிகள் வெள்ள அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. காற்று எச்சரிக்கைகள் நீக்கப்பட்டாலும் சில பகுதிகளில் வெள்ள அபாயம் தொடர்கிறது என்று பிரெஞ்சு வானிலை ஆய்வு மையம் மெத்தியோ France அறிவித்துள்ளது. ஜிரோந்த் மாவட்டத்தில் உள்ள லா ரியோல் நகரில் கெரோன் ஆறு உயர்ந்து வருவதால் 12 பேர் அவசர தங்குமிடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். புயல் காரணமாக பிரான்சில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். புயலின் காரணமாக 9 லட்சம் வாடிக்கையாளர்கள் மின்சாரம் இல்லாமல் தவித்தனர். மின்சார நிறுவனம் 3000 பணியாளர்களை பணிக்கு அமர்த்தி பாதிக்கப்பட்டவர்களில் அரைவாசி பேருக்கு மின்சாரத்தை திரும்ப வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. பிரான்சில் அடுத்தடுத்து புயல் நிலை கொண்டுள்ளது. நீல்ஸ் புயலை அடுத்து ஒரியானா புயல் பிரான்சை அச்சுறுத்துகிறது. நீல்ஸ் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகாத நிலையில் வெள்ளிக்கிழமை முதல் ஒரியானா புயல் பிரான்சை தாக்க தொடங்கியுள்ளது. ஸ்பெயின் நாட்டு வானிலை ஆய்வு மையம் இந்த புயலுக்கு ஒரியானா என்ற பெயரை சூட்டியிருக்கிறது. தென்மேற்கு பகுதிகளான ஜிரோன், லோ கரோன் மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் மெத்தியோ பிரான்சால் விடுக்கப்பட்டுள்ளது. இங்கு ஆறுகளின் நீர்மட்டம் உயரும் அபாயமும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல மாவட்டங்களுக்கு செம்மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அல்ப்ஸ் மலைத்தொடர் மற்றும் பிரெனே பகுதிகளில் பனிச்சரிவு ஏற்படும் ஆபத்து உள்ளதால் மக்கள் மலைப்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. Paris உட்பட Ile-de-France பிராந்தியம் முழுவதும் கனமழை மற்றும் அதனால் ஏற்படும் வெள்ளம் காரணமாக மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சனி ஞாயிறு தினங்களில் வானிலை மேலும் மோசமடையும் என கணிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு மருத்துவமனைகள் பொதுமக்களிடம் நிதி உதவி கோருகிறது. பிரான்சில் நிதி நெருக்கடியில் உள்ள பல மருத்துவமனைகள் மற்றும் பேணுதல் இல்லங்கள் அவசர தேவைக்கான மருந்துகள், மருத்துவ கருவிகள், தடுப்பூசிகள், சில இடங்களில் படுக்கைகள் போன்றவற்றுக்காக பொதுமக்களிடம் நிதியுதவி கோரி வருகின்றன. சில மருத்துவமனைகள் குடிமக்கள் கடன் என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கின்றன. இதன் மூலம் பொதுமக்கள் மருத்துவமனைகளுக்கு பணம் கடனாக கொடுத்து பின்னர் வட்டியுடன் திரும்ப பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு பிரான்சில் உள்ள பாஸ்க் கடற்கரை மருத்துவமனை மையம் இந்த வாரம் பொதுமக்களிடம் நிதியுதவி கோரி மருந்துகள் மற்றும் மருத்துவ கருவிகளை வாங்குவதற்காக குடிமக்கள் கடன் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. பிரான்சில் கடந்த சில ஆண்டுகளாக இந்த முறை பரவலாகி வருகின்றது. பல மருத்துவமனைகள் மற்றும் பேணுதல் இல்லங்கள் தங்கள் மருத்துவ வசதிகளில் முதலீடு செய்ய பொதுமக்களை அழைக்கின்றன. சில இடங்களில் நன்கொடைகள் மற்றும் நிறுவனங்களின் நிதி உதவியையும் நம்பியிருக்கின்றன. அரசாங்க நிதி குறைவு, மருத்துவமனைகளின் நிதி நெருக்கடி, அவசர தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போவது போன்ற காரணங்களினாலேயே இந்த நடைமுறை மேற்கொள்ளப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலை பிரெஞ்சு மருத்துவ அமைப்பின் மீது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் பங்களிப்பு இல்லாமல் சில மருத்துவமனைகள் தங்கள் சேவைகளை தொடர்ந்து வழங்குவதில் சிரமங்களை எதிர்கொள்ளலாம் என கணிக்கப்பட்டுள்ளது.
கும்பிட போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நீ இங்கே இருக்கிற.
நான் எல்லா நிற்பேன். என்ன நடந்தது?
இவருக்கு சாடையான வருத்தம்.
என்ன வருத்தம்?
அடிக்க அடிக்க பார்த்தது இல்லை.
நீங்கள் குளிர்க்க விட்டுருப்பீர்கள், பத்தி மாற்றி எவ்வளோ ஆகும்?
கார் வேண்டது அப்படியே கிடக்கு.
இங்கே இந்த கராச்சியில் எல்லா விஷயமும் இருக்குது.
ஓ ஓ, விசாலமாக இருக்கு, வித்தியாசமாக இருக்கு.
மெக்கானிக் செய்வோம், பெயிண்டிங் செய்வோம். மற்ற நீங்கள் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி கொண்டு வந்து ஏதாவது தேவி கேட்டீங்கன்னு சொன்னால் ஃப்ரீயாக சொல்லுவோம்.
எங்கட பிள்ளைகள் நம்பி கொண்டு வந்துட்டோம். காரை அப்படியே விட்டுட்டு போகிறேன்.
ERS Auto உங்களுக்கு சகல வருத்தமும் பார்த்து கொடுக்கப்படும்.
ERS Auto 65 ரூ மொரிஸ் பெர்த்தோ 93 120 லா குர்னோவ்.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்கள் கொக்கோ மசாலா சார்பில் அனைவரையும் எங்கள் நிறுவனத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இது நான் பிரான்ஸுக்கு வந்து ஒரு 35 வருஷத்துக்கு முன்னுக்கு போனோமா. நாங்கள் அங்கே பிரான்ஸுக்கு போகும்போது ஒரு பஞ்சாப் ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வச்சுருந்தாங்க. அவங்களுடைய மசாலாவை அவங்க அரைச்சி அவங்க வந்து ஒரு டப்பாவில் போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது இப்போ இன்றைக்கி வந்து பெரிய நிறுவனமாக இருக்குது. அவங்க அன்னைக்கு போய் பிரான்ஸில் ஒரு பெட்டிக்கடையை வச்சுருந்தவங்க இன்றைக்கி 3500 பேருக்கு வேலை கொடுக்குறாங்கன்னா அது மாதிரி ஏன் நம்ம வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு வந்து ஒரு 30 ஆண்டுகளாக என் மனசில் உதிச்சிட்டு இருந்துச்சு. அதுக்காக தான் அந்த கிராமத்தில் வந்து இந்த மசாலா கம்பெனியை, அது தரமான மசாலாவை வந்து விவசாயிகள்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நாம் வந்து நம்ம கைப்பட உருவாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மசாலா கம்பெனியை இங்கே நிர்வகிக்கிறோம்.
உங்கள் கனவை நனவாக்கும் தங்க நகைகள் தெரிவு செய்து விட்டீர்கள். ஆனால் பெரும் தொகை பணம் உடனே செலுத்த வசதி குறைவாக இருக்கிறது. அதுதானே யோசிக்கிறீர்கள்? கவலை வேண்டாம். இதோ இலகுவான பணம் செலுத்தும் முறை. 3 தடவைகளில், 4 தடவைகளில், 6 தடவைகளில், 8 தடவைகளில். இன்னுமேன் தாமதம்? ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பரிஸில் ஜோந்தாம் காவல்துறை அதிகாரி மீது கத்தி குத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதில் காவல்துறை அதிகாரி காயமடைந்துள்ளார். கத்திக்குத்தை மேற்கொண்ட நபர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பலியானார். பரிசில் பிப்ரவரி 13ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் ஆக் த்ரியோம்ப் அருகே அறியப்படாத வீரரின் தீபம் மீண்டும் ஏற்றும் வைபவத்தின் பொழுது ஒரு நபர் கத்தியும் கத்தரிக்கோலும் கொண்டு ஜொந்தாம் காவல்துறை அதிகாரி ஒருவரை தாக்கியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான ஜொந்தாம் அதிகாரி காயமடைந்தார். அங்கிருந்த மற்றொரு ஜொந்தாம் காவல்துறை அதிகாரி சந்தேக நபரை சுட்டு தடுக்க முயன்றார். சந்தேக நபர் அவருக்கு ஏற்பட்ட காயங்களால் இறந்துவிட்டார் என்று தேசிய புலனாய்வு நீதிமன்றம் மாலை 9 மணி அளவில் அறிவித்திருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு விசாரணையை தொடங்கியிருக்கின்றது. நைஜர் குடியரசு பிரான்சுடன் போருக்கு தயாராகும் நிலையில் பொதுமக்களை போருக்கு திரளுமாறு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. நைஜர் நாட்டின் தலைவர் அப்துரஹமான் ட்ரிசியானியின் தலைமையிலான படைத்துறை தலைமை தளபதி ஜெனரல் அமெடாவ் அப்டிராமன் ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது மக்களை திரளுமாறு அழைத்துள்ளார். இது புரிந்து கொள்ளுங்கள், நாம் பிரான்சுடன் போரிடப் போகிறோம். முன்பு போர் நிலை இல்லை, ஆனால் இப்போது போருக்கு தயாராகிறோம் என்று அவர் கூறியுள்ளார். கடந்த 2023 ஜூலை மாதத்தில் நடந்த ராணுவ புரட்சியின் பின்னர் நைஜர் France உறவு மோசமடைந்துள்ளது. புதிய அரசு பிரான்சின் படைகளையும் தூதரையும் வெளியேறக் கோரி நவீன காலனி ஆதிக்கம் குற்றச்சாட்டை முன்வைத்தது. இதன் விளைவாக ராணுவ ஒத்துழைப்பு நிறுத்தப்பட்டது. பிரான்சின் செல்வாக்கு நாட்டில் குறைந்துள்ளது. பிரெஞ்சு படைத்துறை பொது தளபதி துணை தலைவர் கேர்னல் கியோம் வேர்னே நைஜரின் குற்றச்சாட்டுக்களை தகவல் போர் என்று மறுத்துள்ளார். பிரான்சின் பங்கேற்பு குறித்து எந்த விவாதமும் இல்லை என்று அவர் தெரிவித்திருக்கிறார். France நாட்டை நைஜரில் நிலைமையை சீர்குலைக்க முயல்வதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, பெனின் மற்றும் ஐவரி கோஸ்ட் தலைவர்கள் பேட்ரிஸ் டலோ, அலசேன் ஊட்டாரா ஆகியோர் இஸ்லாமிய பயங்கரவாத குழுக்களுக்கு ஆதரவளிப்பதாக நைஜர் தலைவர் கிறிஸ்டியானி குற்றம் சாட்டியுள்ளார். ஜனவரி 2026 இறுதியில் நையமே விமான நிலைய தாக்குதலுக்கு இவர்கள் காரணம் என கூறினார். நைஜர் 1960 வரை பிரான்சின் காலனியாக இருந்துள்ளது. ராணுவ புரட்சியின் பின்னர் இரண்டு நாடுகளுக்கு இடையேயான உறவு பகமையாக மாறியுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். Kings Travels La Chapelle. VT cash and carry, VT super store. அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். VT cash and carry, VT super store. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தினோ முன்பாக.
பிரான்சில் இனவெறி யூத எதிர்ப்பு குற்றவாளிகளுக்கு தேர்தல் தடை விதிக்க வேண்டும் என மேக்ரோ கோரிக்கை விடுத்துள்ளார். யூத எதிர்ப்பு அல்லது இனவெறி செயல்கள் கருத்துக்களுக்காக குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டவர்களுக்கு கட்டாயமாக தேர்தல் தடை விதிக்க வேண்டும் என France நாட்டின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வேண்டுகோள் விடுத்துள்ளார். இலான் ஹலிமியின் படுகொலை, சித்திரவதை, கடத்தல் என்பனவற்றின் 20ஆம் ஆண்டு நினைவு நாளில் மேக்ரோ பேசும் பொழுது இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். 2006 Paris புறநகர் பகுதியில் வைத்து 20 வயது இளைஞர்களின் குழு ஒன்று இலான் ஹலிமியை கடத்தியிருந்தது. 23 நாட்களுக்கு பின்னர் அவரது குடும்பத்திடம் அவர் பிணமாக ஒப்படைக்கப்பட்டார். சித்திரவதைக்கு உள்ளாகி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் அவர் இறந்துள்ளார். இந்த குற்றம் பிரான்சை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. குற்றவாளிகளில் தலைவர் யூசுப் ஹோபானா யூதர்கள் பணம் நிறைந்தவர்கள் என்று கூறி யூதர்களை இலக்காக கொண்டு கடத்தல் செய்துள்ளார். 20 ஆண்டுகளில் நமது காவல்துறை, நீதித்துறை, ஆசிரியர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஆகியோரின் உறுதியான முயற்சிகளுக்கு மத்தியில் யூத எதிர்ப்பு ஹைட்ரா நமது சமூகத்தின் ஒவ்வொரு பிளவிலும் ஊடுருவி வருகிறது என்று மேக்ரோ தெரிவித்துள்ளார். பல முகங்கள் கொண்ட இந்த யூத எதிர்ப்பு சமூகத்தின் உள்ளே ஊடுருவி மௌனத்தின் பகமை ஒப்பந்தத்துடன் வருகின்றது என்றும் மௌனமாக இருப்பது பார்க்க மறுப்பது என்றும் மேக்ரோ சுட்டிக்காட்டியுள்ளார். மேக்ரோனின் இஸ்லாமிய யூத எதிர்ப்பு பற்றிய பேச்சு அக்டோபர் 7, 2023 அன்று ஹமாஸ் தாக்குதலை போக்ரம் என்று குறிப்பிட்டிருந்தார். இடதுசாரி யூத எதிர்ப்பு மற்றும் சியோனிசிய எதிர்ப்பு முகமூடி அணிந்த யூத எதிர்ப்பையும் அவர் கடுமையாக விமர்சித்தார். யூத எதிர்ப்பு இனவெறி பாகுபாடு குற்றவாளிகளுக்கு கட்டாய தேர்தல் தடை விதிக்க வேண்டும் என்று கோரியிருக்கிறார். யூத எதிர்ப்பு குற்றங்களுக்கான தண்டனைகள் பல சமயங்களில் பொருட்படுத்தத்தக்க அளவுக்கு குறைவாக உள்ளன என்றும் மேக்ரோ சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கமும் நாடாளுமன்றமும் இந்த குற்றங்களுக்கான தண்டனைகளை வலுப்படுத்தும் என்றும் உறுதியளித்துள்ளார். பிரான்சில் 5 லட்சம் யூதர்கள் வாழ்கின்றனர். மேற்கு ஐரோப்பாவில் மிகப்பெரிய யூத சமூகம் உள்ள நாடு France. அக்டோபர் 7, 2023 ஹமாஸ் தாக்குதலுக்கு பின்னர் யூத எதிர்ப்பு நிகழ்ச்சிகள் அதிகரித்துள்ளன. காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பகுதிகளில் நடக்கும் போரால் பிரான்சில் உள்ள முஸ்லிம் சமூகத்திலும் உணர்வுகள் தீவிரமாக உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. பிரான்சின் ஆதரவுடன் செயல்பட்டு வருகின்ற யூடெல்சாட் ஸ்டார்லிங்குடன் போட்டியில் வலுவான வருவாய் ஈட்டுவதாக அறிவித்துள்ளது. பிரான்சின் தலைநகரான பாரிசுக்கு அருகில் இசி லே மோலினேயில் அமைந்திருக்கின்ற யூடெல்சாட் நிறுவனம் ஸ்டார்லிங்குடன் போட்டியிடும் நிலையில் எதிர்பார்த்ததை விட வலுவான வருவாயை பதிவு செய்துள்ளது. யூடெல்சாட் நிறுவனம் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று தனது வருவாய் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஸ்டார்லிங்குடன் போட்டியிடும் நிலையில் நிறுவனத்தின் வருவாய் எதிர்பார்த்ததை விட அதிகமாக உள்ளது. இந்த வளர்ச்சி நிறுவனத்தின் தொழில்நுட்ப மேம்பாடுகள் மற்றும் சந்தை விரிவாக்கம் காரணமாக ஏற்பட்டுள்ளது. யூடெல்சாட் ஐரோப்பிய செயற்கைக்கோள் சேவை வழங்குனர் ஆகும். ஸ்டார்லிங்குடன் போட்டியிடும் வகையில் இணைய சேவை மற்றும் தொலைத்தொடர்பு துறையில் தனது பங்கை வலுப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கோர்னோஃப்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.